கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க, கர்த்தருடைய வசனங்களை கேட்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறவர். நாம் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா நீர் பரிசுத்தராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எப்போதும் எங்களை வழி நடத்துகிறவரும் எங்களை கர்த்தரையே பாதுகாக்கிறவருமாய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் ஜெபத்தை குறித்து நாங்கள் தியானித்து வரும்போது தேவனே, நாங்கள் எப்படிப்பட்ட ஜெபம் செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் எப்படி உன்னுடைய பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் தியானிக்கப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்து வருவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவராய் நீர் எப்போதும் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய மேலும் தெய்வீக பிரசன்னம் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அவங்களாயிருக்கிற இடங்களில் தெய்வீக பிரசன்னம் இறங்கப்படட்டும். தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட, விடுதல் உள்ள மக்களாய் இருக்கப்பட, தேசத்தில் உயர்ந்து வரப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் எப்போதும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் ஒரு விசேஷமான கிருபையை நீர் எங்கள் மேல் ஊற்றுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானம் இறங்கி வரட்டும். இந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாய் இருக்க கிருபை செய்யும். எல்லா பலவீனங்கள் மாற்றி நாங்கள் ஆரம்பிக்கிறேன், நீர் எங்களோடு கூட இரும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இந்த நாளுகளிலும் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் நிச்சயமாக உண்மையான தேவன், நம்முடைய வியாதிகளை மாற்றுதவர், நம்மை பலப்படுத்தி வழி நடத்துத நல்ல தகப்பன். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் അതിന്റെ പതിനൊന്നാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். ഒന്ന് ഒന്ന് സാമുവേൽ രണ്ടാം അധികാരം അതിന്റെ പതിനൊന്നാമത്തെ വസനം. பின்பு Elkanah ராமாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான். அந்த பிள்ளையும் ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிட செய்து கொண்டிருந்தான். இந்த எல்கானா, அந்த அன்னாளுடைய ஹஸ்பண்ட் எல்கானா, அவன் வீட்டுக்கு திரும்பி போகிறான். ராமாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு அவன் திரும்பி போகிறான். இங்கே அந்த பிள்ளை ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிட செய்திருக்கிறார். அப்போ தேவனுக்கு பணிவிட செய்து அந்த அதை பிள்ளை தேவனுக்கு முன்பாக கடந்து வருகிறான்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் தேவனுக்கு முன்பாக ஆலயத்துக்குள்ள விசுவாசத்தோட கடந்து சென்ற மக்களாய் மாற்றப்படட்டும். தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார். அன்னாள் ஜெபிச்ச மாதிரி ஞானும் நீங்களும் விசுவாசத்தோட ஜெபிக்கட்டும். ஹல்லேலூயா. நமக்கு விடுதலை தர இயேசு உயிருள்ளவராயிருக்கிறார். இயேசு உயிருள்ளவராயிருக்கிறார். அவர் பரலோகத்திலிருந்து பரிசுத்தராய் இந்த உலகத்தில் இறங்கி வந்த தேவன். இந்த உலகத்தில் யாரும் அப்படி வந்ததில்லை. இந்த உலகத்தில் பிறந்தவராய் பரிசுத்தராய் இருக்கிற ஒரே ஒருவர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை ஞானும் நீங்கள் நம்பும் போது நமக்கு நிச்சயமாக ஒரு விடுதல் உண்டு. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்கு தேவனுக்கு முன்பாக உட்கார, கர்த்தருக்கு முன்பாக விசுவாசத்தோட ஜெபிக்க நமக்கு அநேகம் நாளுகள் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாம் உயிரோடு இருக்கிற நாள் முழுவதும் கர்த்தருக்கு முன்பாக நாம் ஜெபத்தோட நம்பிக்கையோட கடந்து வர தேவன் நமக்கு கிருபை செய்வார். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ നാലാമത്തെ വചനം വാസിക്കും போது, എന്നിൽ നിലൈത്തിരുங்கள், ഞാനും உங்களில் நிலைத்திருப்பேன். ഞാനും நீங்களும் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். நாம் அங்க நிற்கும் இங்க நிற்கும், அது அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு தேவையில்லை. நமக்கு மந்திரக்காரன் தேவை, ஆண்டவர் தேவை என்று சொல்லி நாம் போகக்கூடாது. நாம் இயேசுவில் நிலைத்து நிற்கணும். நாம் இயேசுவில் நிலைத்திருக்குதென்றால் இயேசுவும் நமக்குள் நிலைத்திருப்பார். இயேசு உனக்குள் வருவார். இயேசு உனக்குள் ஒரு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா. இங்கே சொல்லப்படுகிறார், கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டான். அது நீங்களும் என்னில் நிலைத்திருங்கள், அப்போ நீங்களும் கனி கொடுக்கிறவங்களாய் மாற்றப்படும். கர்த்தர் பிள்ளைகளை, நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கட்டும், இயேசுவுக்குள் நிலைத்திருக்கட்டும். இந்த உலகத்தில் வேற ஒரு நாமமும் இல்லை நம்மை விடுதலைக்குள்ளே கொண்டு வர, நமக்கு ரட்சிப்பை கொடுக்க, நமக்கு ஒரு விடுதலை தர இயேசு என்ற நாமம் அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருங்க. இன்னைக்கு என்னுடைய இந்த வசனங்களை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, அன்னாள் விசுவாசத்தோட சபையில் கடந்து சென்று ஜெபி ஜெபிச்சிருக்கிறார். ஆலயத்துக்குள்ளே கடந்து சென்று அவள் ஹிருதயத்திலே அது அது ரொம்ப வெவலாதிப்பட்டு அவள் தேவனோடு கூட ஜெபிச்சிருக்கிறாள். ஹிருதயத்துக்குள்ளே இருந்து அவள் ஜெபிச்சிருக்கிறாள். அந்த அன்னாளுக்கு விசுவாசம் இருந்திருக்கிறார், என்னுடைய தேவன் என்னை கைவிட மாட்டேன், இயேசு உன்னை கைவிட மாட்டேன். உன்னுடைய குடும்பத்தில் அவ்வளோ பலவீனதைகள் இருக்கலாம், மன கவலைகள் இருக்கலாம், கண்ணு நீரான சூழ்நிலைகள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம். இப்போ நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்திலே நீங்க சொல்லட்டும், இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தார், நான் உன்மேல் நிலைத்திருக்க விரும்புகிறேன், நான் உன்மேல் நிலைத்திருக்க விரும்புகிறேன் என்று சொல்லும் போது ஆ இயேசு உன்னை விடுதலைக்குள்ளே கொண்டு வருவார், உனக்கு ஒரு ரட்சிப்பை கொடுப்பார். ஞானும் நீங்கள் ரட்சிப்பை கிடைத்து கர்த்தருக்காக நிற்க, ஆண்டவருடைய ஆலயங்கள் ஊழியங்களுக்கு முன்பாக வர, தேவனுக்காக அதை பிரியமுள்ள மக்களாய் இருக்க, தேவனுக்கு முன்பாக நம்பிக்கை உள்ளவராய் இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். நாம் நேற்று தினத்தில் வாசித்து கேட்ட வசனத்தில் இப்படி சொல்லுவது, அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காக்குதவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுடைய பாதங்களை காக்குத தேவன், உங்களுடைய வழிகளை அவர் அறிந்த தேவன். உங் நீங்கள் போகுத வழிகள், நீங்கள் போகுத இடங்கள், நீங்கள் உட்கார்ந்த இடங்கள் எல்லாம் அவருக்கு தெரிந்தவராயிருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்குதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஞானும் நீங்களும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கட்டும். எதுக்காக நாம் இயேசுவில் அதை விசுவசிக்கணும்? அது ஞானும் நீங்களும் அது அவரில் இருக்குதென்றால், இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்குதென்றால் ஞானும் நீங்களும் கனி கொடுக்கிறவங்களாய் மாற்றப்படும். கனி கொடுக்காத மா மாமரம் அது யாரும் அப்படியே உரம் போட்டு வளம் போட்டு அப்படியே தண்ணி ஊத்தி யாரும் அதை பெருக செய்ய மாட்டேன். நல்ல கனி இருக்குதா, அதுக்கு நல்ல நிலையில் அதை பார்த்து கொண்டே இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இயேசு நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். கனி கொடுக்குதா இல்லையா? இவங்கள் கனி கொடுக்குதா இல்லையா? ஒரு வருஷம் கூட நிக்கட்டும், கனி கொடுத்தில் என்றால் வெட்டி தீயிலே நெருப்பிலே போட்டு விடலாம் என்னுள்ள ஒரு மத்தியஸ்ததையில் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அதை யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் அதிலே அஞ்சாமத்த வசனம் வாசிக்கும் போது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த நாடுகளில் இயேசு இல்லாமல் எனக்கும் உங்களுக்கும் எதுவும் செய்ய முடியாது.
நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய பலம், நம்முடைய பணம், நம்முடைய செல்வங்கள் எதுவுமே முன்னாடி கொண்டு போகிறது அல்ல. ஒரு நாள் இதெல்லாம் அழிஞ்சு போகிறதாயிருக்கிறார். இந்த உலகத்திலே பொருள்கள் அழிஞ்சு போகிறதாயிருக்கிறார். இந்த உலகமே அழிஞ்சு போகிறதாயிருக்கும் போது கர்த்தர் பிள்ளைகளே, என்றென்றைக்கும் நிலைநிற்கிற ஒரே ஒரு வசனம் இருக்கிறார். கர்த்தருடைய வாயிலிருந்து வந்திருக்கிற வசனங்கள், அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் என்றென்றைக்கும் நிலைநிற்கிறது. அதனாலே அவர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், ஞானே திராட்சை செடி, நீங்கள் அதை என்னில் நிலைத்திருந்தால் நீங்க அதிக கனி கொடுக்கிற மக்களாய் மாற்றப்படும். நீங்க மிகுந்த கனியுள்ளவங்களாய் மாற்றப்படும். என்னை அல்லாமல், இயேசு அல்லாமல் வேற ஒரு வழியும் நமக்கு இல்லை. நமக்கு ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். இயேசு அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அவர் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம் வரும். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாகும். உன்னுடைய வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வீக சமாதானம் புறப்பட்டு வரும். நீ தேசத்தில் ஆசீர்வதிக்கப்படும். ஏனென்றால் ஞானும் நீங்களும் இரத்தத்தாலும் அம்மாவுடைய அப்பாவுடைய மனுஷனுடைய இச்சையாலையும் பிறக்கப்பட்டிருக்கிறார். இயேசு அப்படி அல்ல. இயேசு அதை பரிசுத்தராய், ஒரே ஒருவர் பரிசுத்தராய் இந்த உலகத்தில் பிறக்கப்பட்டிருக்கிறார். பரலோகத்தில் ஏறினவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவருமான ஒரே ஒரு தேவன் அவரே. அவரை நானும் நீங்களும் நம்பிக்கை வைக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாளுகளில் அந்த அன்னாளுடைய விசுவாசம் நாம் போன ரெண்டு நாளுகளாய் தியானித்து வருகிறார். அன்னாளுக்கு குழந்தை இல்லாது இருக்கிற நேரத்திலும் அவள் தேவனோடு பொருத்தனை வைக்கிறார். தேவனே, இந்த பிள்ளையை நான் கர்த்தருக்காக கொடுப்பேன். தேவனே, இந்த பிள்ளையை நான் கர்த்தருக்காக கொடுப்பேன். இந்த பிள்ளையை நான் தேவனுக்காக கொடுப்பேன். இந்த பிள்ளை கர்த்தருக்கென்று சொல்லி நான் அர்ப்பணித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதாவது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு முன்னவே நீங்க பொருத்தனையோடு தேவனுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். விசுவாசத்தோடு தேவனுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். தேவன் உங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். ஏனென்றால் நீங்க இப்ப தனிமையாய் நிற்கிறவர் அல்ல, நீங்க இப்ப கர்த்தருக்குள் இருக்கிற மக்களாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? நான் கர்த்தருக்குள் இருக்கிறான், நான் இயேசுவுக்குள் இருக்க விரும்புகிறார். யாரெல்லாம் இந்த நாளுகளில் ரட்சிக்கப்படாமல் இருக்குதோ, விடுதல் பெற்றுக்கொள்ளாமல் இருக்குதோ, அது நீங்க சொல்லட்டும், ஆண்டவரே ஞானும் உம்மோடு கூட நிலைத்திருக்க விரும்புகிறேன். கர்த்தரே, ஞானும் உமக்குள் இருக்க விரும்புகிறேன். நீர் என்னை தொடும். இப்படி சொல்லும் போதே கர்த்தர் உன்னை தொடுவார். கர்த்தர் உனக்கு விடுதலை அனுப்புவார். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் அனுப்புவார். ஹல்லேலூயா. இங்கே அதை கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுது, நீங்க மிகுந்த கனி கொடுக்கிற மக்களாய் மாற்றப்படும். நீங்க மிகுந்த இப்போ இருக்கிற மாதிரி அல்ல, மிகுந்த கனி உள்ளவங்களாய் மாற்றப்படும். எப்படி என்றால் இயேசுவில் நீங்களாய் இருக்கிறார். முன்னாடி இருளில் இருந்திருக்கிறார், இருட்டான சூழ்நிலையில் இருந்திருக்கிறார், முன்னாடி போக முடியாத தப்பிக் கொண்டிருந்திருக்கிறார். இந்த நாளுகளில் கர்த்தர் உங்களுக்காக வழியை திறந்திருக்கிறார். தேவன் உங்களுக்காக ஒரு விடுதலை அனுப்பி இருக்கிறார். இந்த நேரத்திலும் கூட விசுவாசத்தோடு நாம் அவர்கிட்ட சொல்லட்டும், தேவனே நான் உம்மையே நம்புகிறேன், இயேசுவே உம்மையே நம்புகிறேன். எல்லாரும் சொல்லுங்க, வாயில திறந்து சொல்லுங்க, இயேசுவே நான் உம்மையே நம்புகிறேன். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற தேவன், நீர் என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் குடும்பத்தில் ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தாரும் என்று நீங்க ஜெபிக்கும் போது மெய்யாகவே அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். ஏழாமத்த வசனம் யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் அதில் ஏழாமத்த வசனம் வாசிக்கும் போது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ஜெபத்தில் கேட்டுக்கொள்ளுவது அது உங்களுக்கு கொடுக்கப்படும். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? இந்த வசனத்தை விசுவசிக்கட்டும். ஓ, நான் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை கர்த்தர் எனக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் இருக்கணும். நீங்க என்ன செய்யணும்? இயேசுவுக்குள் இருக்கணும். இயேசுவுடைய வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கணும். ஹல்லேலூயா. இப்போ ஆசீர்வாதம் எப்படி வருகிறார், ஜெபம் நாம் எப்படி செய்கிறார் என்று சொல்லியால் நமக்குள்ள கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கும். நாம் அதை கர்த்தரில் இருக்கணும். ஹல்லேலூயா. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். ஹல்லேலூயா. நீங்க சொல்லட்டும், ஆண்டவரே நான் உம்மில் அது நம்பிக்கை வைக்கிறேன். ஆண்டவரே நான் உன் உம்முடைய மேல் நம்பிக்கை வைக்கிறேன். இயேசுவுக்குள் வாழ விரும்புகிறேன். ஹல்லேலூயா. அது அவருடைய வார்த்தைகள், அவருடைய வசனங்கள் நமக்குள்ளே இருக்கட்டும். நாம் நமக்குள்ளே அவருடைய வார்த்தைகள் இருக்கப்படும் போது உங்களுக்கு ஒரு விடுதல் நிச்சயமாயிருக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொள்ளுது நீங்க இப்ப கேட்கிற எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். இப்ப விசுவாசத்தோடு உங்களுடைய தேவைகளை கர்த்தருக்கு முன்பாக அறிக்கையிடட்டும். ஆண்டவரே, நாங்கள் இவ்வளவு பிரச்சனையோடு இருக்கிறார், கண்ணீரான சூழ்நிலையோடு இருக்கிறார், வியாதியோடு பலவீனதையோடு இருக்கிறார், ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறார். தேவனே, எனக்கு ஒரு விடுதலை அனுப்பும் என்று சொல்லட்டும். கர்த்தர் நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்தவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது உங்களுக்கு செய்தவராயிருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டேன். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவன். அன்னாளுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை சூன்யமான சூழ்நிலை. எல்லா மக்களுக்கு முன்பாகவும் கண்ணுநீரோட கஷ்டத்தோட பலவீன மன கவலையோட அவள் முன்னாடி கடந்து செல்லும் போது ஆலயத்துக்குள்ளே கடந்து சென்று தேவன் உண்மையுள்ளவர் என்று விசுவசித்து, நான் எது கேட்டாலும் அதை செய்து முடிக்கிற தேவன் என்று நம்பிக்கை வைத்து அன்னாள் ஜெபிக்கும் போதே கர்த்தர் அவளை ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கும் உங்களுக்கும் அதே ஒரு விசுவாசம் தேவையாயிருக்கிறது. நமக்குள்ளே ஒரு விசுவாசம் உருவாகப்படட்டும். கர்த்தருக்கு முன்பாக கடந்து வரும்போது, நாம் ஜெபத்தோடு அவருக்கு முன்பாக கடந்து வரும்போது நம்முடைய ஜெபத்தை கேட்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் நம்பிக்கைக்குரிய தேவன். அவர் என்னை தள்ளி விடுதவர் அல்ல, அவர் என்னை கைவிடுதவர் அல்ல. என்னுடைய ஜெபத்தை கேட்டு நான் எதை கேட்குதோ அது எனக்கு செய்து முடிக்கிற தேவன் என்று நம்பிக்கையோடு நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். ஹல்லேலூயா. இந்த ராத்திரி வேளை தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை தொடுவார். தேவ பிரசன்னத்தால் நிரப்புவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அவரில் வாசமாய் இருக்கட்டும். நாம் கர்த்தருக்குள் இருக்கிற மக்களாய் மாற்றப்படட்டும். அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ளே இருக்கட்டும். எத்தனை பேருக்கு புரியுகிறார்? நாம் கர்த்தருக்குள் இருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்குள்ளே இருக்கிறார். இப்படி இருக்கும் போதுதான் நாம் ஜெபிக்கிறது கர்த்தர் கேட்பார். நாம் கேட்கிறது எதுவோ அது கர்த்தர் செய்து முடிப்பார். கர்த்தர் நமக்கு விடுதலை அனுப்புவார். எல்லாரும் கண்ணுகளை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவர் நம் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்தவராய், ஆண்டவர் நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இதுவரையிலும் நடத்தின தேவனே உமக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா எல்லா மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய விடுதலை கொண்டு நிரப்பு.
தெய்வீக சிந்தனையோடு, தெய்வீக கிருபையோடு, தெய்வீக ஆசீர்வாதத்தோடு நீர் எங்களை வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் நீர் கொடுத்த வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒரு உயிர் கொடுக்கிறதா இருக்கு. ஓ ஜீவன் உள்ளதாய் மாற்றப்பட நாங்கள் முன்னாடி கடந்து செல்லும் போது எங்கள் காலுகள் தள்ளாடாது எங்களை பாதுகாத்து வழி நடத்துதவர் நீரே. ஆண்டவரே, நாளுகளில் உம்முடைய வார்த்தைகளின் மேல் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறேன். ஆண்டவரே, விசுவாசத்தில் பலப்பட ஆரோக்கியத்தோடு விடுதலோடு சௌக்கியத்தோடு தேசத்தில் ஆயிருக்க இந்த மக்களுக்கு நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்கள் மேலும் உமது பிரசன்னம் இறங்கி வரப்படட்டும். இப்போ கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறார், தெய்வீக பிரசன்னம் இறங்குகிறார். நீங்க இருக்கிற இடங்களில் கர்த்தர் உங்களை தொடுகிறார். ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவரே, ஓரோ மக்களையும் நீர் தொடட்டும். வியாதியோட, பலவீனதையோட, கண்ணீரோட ஹாஸ்பிட்டல்களில் வீடுகளிலுமாயிருக்கிற ஓரோ மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவங்களுடைய கண்ணு நீரான சூழ்நிலைகளை நீர் மாற்று ஆண்டவரே. இப்போ தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாக, ஒரு சௌக்கியம் உண்டாக நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஓரோ குடும்பங்களில் தெய்வீக சமாதானம் இறங்கப்படட்டும். கட பிரச்சனையோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. ஓரோ மக்களுடைய கட பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் நீர் மாற்றுதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாகட்டும், வழி திறக்கப்படட்டும். இந்த மக்களுக்கு தேவையான நன்மைகள் உண்டாகட்டும். வேலைகளுக்காக கடந்து சென்ற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஓரோ இந்த மக்களும் போகும்போது வரும்போது பாதுகாக்கும். வியாபாரங்கள் செய்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாபாரங்களில் நல்ல உயர்ச்சி உண்டாக கிருப செய்யும். பிசினஸ்கள் ஆசீர்வதிக்கப்பட, தேசத்தில் உயர்ந்து வரப்பட கிருப செய்யும் ஆண்டவரே. இந்த நேரத்தில் அப்பா, யாரெல்லாம் படிக்கிற பிள்ளைகள் இருக்குதோ புத்தியால், ஞானத்தால், கிருபைகளால் நிரப்பும். இந்த நாളുகளில் எக்ஸாமுகள் எழுதி கொண்டிருக்கும் போது ஓரோ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். புத்தியும் ஞானத்தையும் கொண்டு நிரப்பும் தேவனே. இந்த நாளுகளில் எல்லா குடும்பங்களிலும் ஒரு விடுதல் உண்டாகட்டும். புதுசாய் வந்திருக்கிற ஓரோ மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த மக்களுடைய குடும்பங்களில் ஒரு விடுதல் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தரும் பிதாவே.